ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், 2026 பொங்கல் பண்டிகைக்காக பொங்கல் பரிசு டோக்கன் வீடு தேடி வரப்போகுது. இந்த டோக்கன் யாருக்கெல்லாம் கிடைக்கும், எப்போது கிடைக்கும், ரொக்கம் எவ்வளவு அப்படிங்கிறத பற்றி முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். 2026ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழக அரசு அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்க தயாராகி வருகிறது. இதற்கான டோக்கன் அச்சிடப்பட்டு விநியோகத்திற்கு வழிகாட்டுதல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை ஜனவரி 15 தைப்பொங்கல், 16 திருவள்ளுவர் தினம், 17 உழவர் தினம் கொண்டாடப்பட உள்ளது. இதையொட்டி தமிழக அரசு சார்பாக ஒவ்வொரு ஆண்டும் பொதுமக்கள் சிறப்பாக கொண்டாடும் வகையில் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டு வருகிறது. அதில் 1 கிலோ பச்சரிசி, சர்க்கரை, முழு கரும்பு மற்றும் ரொக்கம், இலவச வேட்டி சேலையும் வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இந்த ஆண்டிற்கான பொங்கல் பரிசு தொகுப்புக்கான டோக்கன் அச்சிடப்பட்டு தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. அறிவிப்பு வந்தவுடன் நாள் மற்றும் நேரம் குறிப்பிட்டு டோக்கன்களை விற்பனையாளர்கள் குடும்ப அட்டைதாரர்கள் இல்லங்களுக்கு சென்று வழங்கப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் நந்தகுமார் அனைத்து மண்டல இணை பதிவாளர்களுக்கும் அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில், 2026 தைத்திங்கள் முன்னிட்டு அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பங்களுக்கு பொங்கல் பரிசு வழங்கிட அரசாணை எதிர்நோக்கப்படுகிறது. இதனால் நியாய விலைக்கடைகள் மூலம் குடும்ப அட்டைதாரர்கள் வழங்குவது தொடர்பான முன்னேற்பாடுகளை மேற்கொள்ளவும் மற்றும் டோக்கன் விநியோகம் குறித்தும் கீழ்க்கண்டவாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. டோக்கன் விநியோகம் குறித்த சுற்றறிக்கையில், பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகம் துவக்கப்படும் தேதி பின்னர் அறிவிக்கப்படும். மண்டலங்களில் செயல்படும் நியாய விலைக்கடைகளுடன் இணைக்கப்பட்டுள்ள குடும்ப அட்டைகளுக்கு ஏற்ப 2/1/2026க்குள் டோக்கன் அச்சிடப்பட்டு விநியோகம் செய்திட ஏதுவாக தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும். நியாய விலைக்கடைகள் நடத்தும் அனைத்து வகையான நிறுவனங்களும் ஏஜென்சிஸ் பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகம் செய்திட தேவைப்படும் டோக்கன்கள் கூட்டுறவுத்துறை மூலம் அச்சிட அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதேபோல குடும்ப அட்டைதாரர்கள் சுழற்சி முறையில் பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகம் மேற்கொள்ள ஏதுவாக குடும்ப அட்டைகள் பிரிக்கப்பட்டு தெருவாரியாக பராமரிக்க வேண்டும். அதன் அடிப்படையில் அட்டைதாரர் பொங்கல் பரிசு தொகுப்பு பெற வேண்டிய நாள் மற்றும் குறிப்பிட வேண்டும். இதனால் நாளை பொங்கல் பரிசு எவ்வளவு அப்படிங்கிறது உறுதியாயிரும். 3000த்திலிருந்து 5000 ரூபாய் வரை வழங்கப்படலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல் மினிமம் 2ஆம் தேதியிலிருந்தே இந்த டோக்கனானது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.